ஐயோ அப்பா, என்னடா அப்படி அறவே காதுல வருது? ஐயோ அத்தாடி, வாடா வாடா, ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா. அத்தாடி, ஐயோ பாத்ரா பாத்ரா, வேகமா வாங்கடா, வேகமா.
ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க, பயந்து ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க.
ரொம்ப நன்றிங்க. இந்தாங்க நீங்க கேட்ட பணம்.
நன்றிலாம் எதுக்குமா? ஸ்டேஜ் ஷோ பண்ணிட்டு இருந்த எங்களை லைவா ஒரு ப்ளே பண்ண வச்சீங்க. நாங்க வரோம்மா.
இனி அவனுங்க இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டானுங்க. நீ நிம்மதியா இருக்கலாமா? நாங்க போயிட்டு வரோம். வாங்கடே.
நானும் போயிட்டு வரேம்மா.
ஐயோ, அவங்க வராங்க, சீக்கிரம் ஓடுங்க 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 சீக்கிரம்.
ஏ பொறுக்கடி, ஏ பொறுக்கடி, இங்க வா. எங்கள்கிட்ட காஞ்சனா வேலை காட்டுறியா? நாங்கன்னா எமனவே எழுப்பி எல்லூருண்ட கொடுத்தவங்க.
ஏய், என்ன பேய் வேஷம் போட்டு எல்லாரும் ஏமாத்துறியா?
ஐயோ கார்த்திக், செம்ம பிரில்லியன்ட் போ. எப்படி
ஏய், போதும் நிப்பாட்டு. இந்த டுமாங்கோரி வேலை எல்லாம் இங்க வேணாம். கார்த்திக் அங்கன்னு மரியாதையா சொல்லு, இல்ல இந்த இடத்த விட்டு யாரும் நகர மாட்டோம்.
கார்த்திக், கார்த்திகா பத்தி தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட.
ஏன், பிளட் கேன்சரா? இல்ல வேற எங்கேயும் நிச்சயம் பண்ணிட்டாங்களா?
ஆமா.
மாப்பிள்ள ஃபாரின்ல இருப்பாரு.
கார்த்திக், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், ஒன்ன மாதிரி பொண்ணுங்க இந்த மாதிரி பசங்களை இப்படி சொல்லி தானே ஏமாத்துவாங்க.
ஏய், கார்த்திக் அங்கன்னு மரியாதையா சொல்லு.
இது பாரு கார்த்திக், வெயிலுக்கு பயந்து பாம்பு நிழல்ல ஒதுங்கின தவளை மாதிரி அவ உனக்கு பயந்து வேற ஒரு ஃபாரின் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா. இத நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் உன் இஷ்டம். நாளை காலையில அரளிப்பாறை முருகன் கோயில்ல பத்து டு பன்னெண்டரை முகூர்த்தம். விருப்பம் இருந்தா வந்து வாழ்த்து சொல்லிட்டு போ.
ஆமா,
வேமா வாங்கடா.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், தரை மீது காணும்.
Hey Karthik, what a surprise. ஏனி, நான் சொன்னேன்ல. Thank you Karthik.
எதுக்கு?
நான் இன்வைட் பண்ணலனாலும் எங்களை வாழ்த்திட்டு போக வந்தியே, அதுக்கு தான்.
வாழ்த்துறதுக்கு, அதுவும் உங்களை. கொடுமை, இந்த மங்கி மண்டை கல்யாணம் பண்ணதுக்கு பேசாம இந்த மலையில இருந்து நீ குதிச்சிருக்கலாம். பாக்குறான் பார், கொரில்லாக்கு பிறந்த குட்டி கொரில்லா மாதிரி.
இது பாரு கார்த்திக், வந்தமா வாழ்த்தனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட பத்தி அவ முன்னாடி இவ்வளவு கேவலமா பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஏய், எதுமா நல்லா இல்ல? உன் ஃப்ரெண்டோட புருஷன் புருஷன் சொல்லிட்டு நீ பக்கத்துல நின்னுகிட்டு இருக்க.
அது எங்க ஊரோட வழக்கம்.
இங்க பாரு கார்த்திகா, நீ இந்த ஆப்பிரிக்கன் அனிமல்ட்ட மாட்டினது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. பேசாம ப்ளூ கிராஸ் ஃபோன் பண்ணி இந்த ஆளை புடிச்சு கொடுத்துரு. அது உனக்கும் நல்லது, இந்த ஊருக்கும் நல்லது. Best of luck.
இந்தா மூணாயிரம் ரூபாய் இருக்கு. நல்லாவே நடிச்ச. இப்படி ஏதாவது பஸ் பிடிச்சி ஓடி போயிடு. இந்த வேட்டி சட்டை வேணா கூட வச்சுக்கோ. கிளம்பு கிளம்பு. அப்படி என்ன பேசுனது ரெண்டாயிரம் தானே, அப்புறம் என்ன?
இல்ல, எனக்கு பணமெல்லாம் வேண்டாம்.
வேற
எனக்கு என் ஒய்ஃபு தான் தேவை.
கையெடு கையெடு.
என்ன டார்லிங், உங்க ஹஸ்பண்ட் அடிக்கிறேன்.
என்னது ஹஸ்பண்டா? ஏண்டா என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய், என் ஃபேமிலி மேட்டர்ல நீ தலையெடுக்காதே.
என்னது என்ன ஃபேமிலி மேட்டரா?
நான்
டேய், ஏய் மொட்டை, என்ன
கையெடு கையெடு.
ஐயோ ஐயோ
போடு, அடி அவனை, அடி அவனை.
வைஃப் கேக்குதா?
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஐயோ ஐயோ ஐயோ
அடி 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 நீ நல்லா. சும்மா நடிக்க போட்டா ஹஸ்பண்ட் நான் சொல்றேன், ஹஸ்பண்ட்.
ஐயோ ஐயோ
அடி அடி நல்லா போட்டு மிதிடி அவனை.
ஐயோ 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 ஐயோ
அடி நல்லா மோதிரம் குத்துடி.
போடா.
ஐயோ
ஏய் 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 ஏய், என்னாச்சு என்னாச்சு?
வாடி வா,
எந்திரியா.
நிறுத்துங்கம்மா.
யோ
என்னாச்சு? யோ, என்ன ஆச்சு?
ரெண்டு பேரும் அடிச்சுட்டாரு ஐயா.
ஏமா கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிறியா? அறிவு இல்ல?
அது கேட்க நீ யாரியா?
நாங்க அனிமல் பாதுகாப்பு, இது ஆண்கள் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து வந்திருக்கோம்.
ஏங்க, தாலி கட்டின புருஷனை இப்படி நடு ரோட்ல போட்டு அடிக்கிறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்கா?
யோ எந்திரியா. அமெரிக்காவில இருந்து அடி வாங்க வாயா வந்த பனியங்கள் ஜோச்சுன்னு நினைக்காத. இதுனா அந்த ஊர்ல பண்ற சடங்கு. கட்டின பொண்டாட்டியே கை விடக்கூடாது.
ஏய், பக்கத்துல வந்தா கொன்றுவேன். மரியாதையா ஓடி போயிடு.
யோ, ஆம்பளைங்க நாங்களாம் இருக்கோம்ல, தைரியமா
என்னையா போயா.
ஏய்
யோ, உன்னை பார்த்து நாங்க தான் பயப்படணும், நீ ஏன் பயப்படுற? போயா.
ஐயோ கார்த்திகா, அது கூட விட்டு தள்ளண்டி.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? புருஷன் உயிரை காப்பாத்த எமங்கிட்ட போறேன்னு சாவித்திரி வாழ்ந்த ஊருங்க அது. நீங்க என்னடானா புருஷன் உயிரை புடிச்சு எமங்கிட்ட கொடுத்துருவீங்க போல இருக்கே.
ஏய், அவன் எனக்கு புருஷனும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. போதுமா?
ஐயோ கார்த்திகோ,
ஏய் சும்மா ரெடி, எல்லாம் உன்னால வந்தது. இவன் ஒரு ஆளுன்னு இவனுக்கு பயந்து ஒரு குரங்கு பையன் கூட என்ன நடிக்க வச்சுட்ட.
என்ன நடிப்பா நினைச்சேன். ஏய் குண்டு, இதெல்லாம் உன் வேலை தானா?
ம்
நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத கார்த்திகா. ஏய் என்னடி பாக்குற? கண்ணை நோண்டிடுவேன்.
ம்
நீ வா கார்த்திகா, நம்ம போலாம்.
டேய் எட்ரா கையா, உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாதா? எதுக்குடா இப்படி பொண்ணுங்களை போட்டு டார்ச்சர் பண்றீங்க? உங்களுக்கு மட்டும் பிடிச்சா போதுமா? எங்களுக்கு பிடிக்க வேண்டாமா? பிடிக்கலன்னு சொன்னா ஃபோர்ஸ் பண்றது, ஒத்துக்கலன்னு ஆசிட் ஊத்துறது, இல்ல படிப்பை கெடுப்பேன், லைஃபையே கெடுப்பேன்னு மிரட்ட வேண்டியது. இது பாரு, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல. பிடிச்ச மாதிரி நடிச்சேன். என்னோட படிப்பை கெடுத்துருவியோங்கிற பயத்துலதான் அப்படி செஞ்சேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கடா. வாடி போலாம்.
கார்த்திகா ஒரு நிமிஷம்.
ம்,
வேண்டான்னு சொல்றவள விடாம துரத்த நான் ஒன்றும் வில்லன் கிடையாது. விருப்பப்பட்டா யாரா இருந்தாலும் விடக்கூடாது. வேண்டான்னு சொன்னா விபச்சாரியா இருந்தாலும் தொடக்கூடாது. பிடிக்குதுன்னு சொன்னா உன் பின்னாடி வந்தேன், இப்ப பிடிக்கலன்னு சொல்ற நான் போயிடுறேன். மத்தபடி நீ சொன்ன மாதிரி எல்லா ஆம்பளையும் ஆசிட் பாட்டில கையில வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்க மாட்டாங்க. ஆம்பளைங்களை அலைய விடுறதே உன்ன மாதிரி பொம்பளைங்க தாண்டி. வெளிநாட்டுக்காரன் இந்தியாவை ஏன் மதிக்கிறான் தெரியுமா? நம்ம நாட்டு பொம்பளைங்களால தான். அந்த பொம்பளைக்கு மதிப்பு அவங்களோட கற்பு. அந்த கற்புன்றது அவங்க உடம்புல மட்டும் இல்ல, அவங்க வார்த்தையிலையும் இருக்கு, அவங்க கண் பார்வையிலையும் இருக்கு. எப்ப நீ என்கிட்ட I love you சொன்னியோ அப்பவே நீ என் பொண்டாட்டி ஆயிட்ட. உனக்கு எவன் தாலி கட்டினாலும் அவன் உனக்கு செகண்ட் ஹேண்ட் தாண்டி. Good bye.
டேய், ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையா சொல்லிவிட்டாடா.
அம்மா, எங்களை விட்டுட்டு போயிட்டே ராஜா. அம்மா மலர்விழி, டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டருக்கு படிப்பேன் டாக்டர் படிப்பேன் இப்படி பண்ணிட்டாளையா.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணோம். நீங்கள் லேட்டாக கொண்டு வந்துட்டீங்க, அதனால காப்பாற்ற முடியல.
என்னாச்சுப்பா?
சூசைட் கேஸ்மா. வா உள்ள வா. எக்ஸாமில் மார்க் கம்மியாக வாங்கி டாக்டர் சீட் கிடைக்கலன்னு அளவுக்கு அதிகமாக விஷத்தை குடிச்சிட்டா. அம்மா, டாக்டர் ஆகணும்னா ஒன்று நல்ல மார்க் எடுக்கணும், இல்லை நிறைய பணம் செலவு பண்ணணும். ரெண்டுமே இல்லாமல் ஆசைப்பட்டா எப்படிமா? Come, let's get to work.
ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பத்தாயிரத்தி பதினஞ்சுன்னு எழுத வேண்டிய அப்ளிகேஷன் நம்பரை மாத்தி ஆயிரத்தி பதினஞ்சுன்னு எழுதி கொடுத்ததுனால தான் எனக்கு கிடைக்க வேண்டிய சீட்டு உனக்கு கிடைச்சிருக்கு.
பாருங்கம்மா, நல்லா பாருங்க. பொண்ணோட அப்பாவும் டாக்டர் தான், அம்மாவும் டாக்டர் தான். ஒரே பொண்ணு, நல்ல குணம். அப்புறம் இந்த காலத்து பசங்க மாதிரி காதல் கத்திரிக்கான்னு எந்த வித கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. பொண்ணு மேற்படிப்புக்காக அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுது. உங்க பையனும் அமெரிக்காவில் இருக்கிறதுனால பொண்ணு வீட்டு சைடில் டபுள் ஓகே.
ஆஹா, ஏங்க எல்லா விதத்துல நம்மளுக்கு ஒத்து வர சம்பந்தமா இருக்கு. நாள் தள்ளி போடாம உடனே போய் பொண்ணு பாத்துட்டு வந்துடலாங்க.
ஆமாப்பா.
சரி, நாளைக்கே பொண்ணு பார்க்க போறோம். பெரியவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன்.
அப்பாடா, கல்யாணம் கன்ஃபார்ம், கமிஷனோட.
எப்ப நீ என்கிட்ட I love you சொன்னியோ அப்பவே நீ என் பொண்டாட்டி ஆயிட்ட. உன் பர்த்டே கிஃப்ட் கார்த்திகா.
இந்த பொம்மை கப்பலா?
ஐயோ, பொம்மை கப்பல் இல்ல, டைட்டானிக் கப்பல்.
போயும் போயும் ஒரு கவுந்து போன கப்பலை தான் கிஃப்டா கொண்டு வந்தியா?
என்ன கார்த்திகா இப்படி சொல்ற? கவுந்தது வேணா கப்பலா இருக்கலாம், ஆனா அது உள்ளுக்குள்ள ஒரு காதல் ஜெயிச்சிருக்கு. எப்படி இந்தியாவோட காதல் சின்னம் ஒரு தாஜ்மஹாலோ, அதே போலதான் இந்த உலகத்துக்கே ஒரு காதல் சின்னம் இந்த டைட்டானிக் கப்பல். நான் கொடுக்குற இந்த கிஃப்ட் எப்பவும் உங்ககிட்ட தான் இருக்கணும்.
ஃப்ரெண்டு, நீங்க கொஞ்சம் பொறுமையா பேசியிருக்கலாம். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ண பொண்ணை பட்டுன்னு தூக்கி வீசிட்டீங்களே.
ஆ
ம் டேய் கார்த்திக், அவ கிடக்குறா விடுறா. திரும்பவும் நம்ம மெட்ராஸுக்கு போறோம், என் மேன்சன்ல தங்குறோம். அதே காலேஜில் அவளை விட அழகான பொண்ணை பார்த்து ஃபாலோ பண்றோம், கரெக்ட் பண்ணி கல்யாணத்தை முடிக்கிறோம்.
அழகப்பு திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோமா? சூப்பர்.
ம் அண்ணன்.
அப்ப செலவுக்கு பணம் கேளு மனதுல. டேய்
டே விக்னேஷ், எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா. ஆமா, நீ காரைக்குடியில் எந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ற?
எது?
டேய், நீ எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றேன்னு கேட்டேன்.
நான் இங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையா?
ஆமாம்.
சரி, இப்போ நீ எங்க இருக்க?
நான் இப்போ லீவ் போட்டு அம்மா பார்க்க ஊருக்கு போயிட்டு இருக்கேன்.
ஊருக்கா? சரியான அம்மா பைத்தியம்டா நீ. சரி சரி, இப்போ நீ எந்த இடத்துல போயிட்டு இருக்க?
திருப்பத்தூர் தாண்டி மதுரை தாண்டி.
சரி சரி, நீ தன்னதெல்லாம் போதும், சீக்கிரமா ஊருக்கு போ. அங்கெல்லாம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சித்தப்பு, என் அண்ணன் ஊருக்கு போக சொல்கிறான், என்னன்னு தெரியல.
டேய், ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்கும்டா. நீ உடனே ஊருக்கு கிளம்பு, நாங்க எல்லாரும் இப்படியே மெட்ராஸ் கிளம்புறோம். மேன்சனை வேற அப்படியே போட்டு வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும்ல.
பாஸ், ஏன் ஃபீல் பண்றீங்க? ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க எப்போதும் உங்க கூட தான் இருப்போம். ஒரு ஃபோனை பண்ணுங்க, ஓடி வந்துடுறோம்.
டேய், நீ தைரியமா ஊருக்கு போ, எதா இருந்தாலும் சொல்லு, உடனே வந்து நிக்கிறோம்.